نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இதுவரையிலும் ஃபஜ்ருனுடைய தொடர் பயானில தொழுகை சம்பந்தமான சட்டங்களையும் தொழுகையில் ஒவ்வொரு நிலைகளிலும் நாம் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எப்படி கற்றுக் கொடுத்தார்கள் என்கின்ற சட்டங்களையும், தொழுகையில் ஓதக்கூடிய துஆக்களையும், ருக்கு சஜிதாக்களை நாம் எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற சட்டங்களையும் பார்த்து வந்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நோன்பு சம்பந்தமான சட்டங்களையும் அந்த நோன்பு சம்பந்தமான சிறப்புகளையும் இந்த சுபுனுடைய பயானில் நாம் பார்க்கலாம். அருமையான சகோதரர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம். அல்லாஹ் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு வைப்பதை பற்றி அல்லாஹ் பேசுகின்றார். இந்த நோன்பு என்பது அல்லாஹுவோடு தன்னுடைய அடியானை, ஒரு மனிதனை எவ்வளவு நெருக்கமாக ஆக்கி வைக்கும் அப்படின்னு சொன்னா, அதை பற்றிய ஒரு செய்தியை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆதமுடைய மகன், அதாவது மனிதனுடைய ஒவ்வொரு நல்ல செயல்களுக்கும் அல்லாஹ் ஒன்றிலிருந்து பத்து மடங்குகள் நன்மைகளை அதிகமாக வழங்குகிறான். தன்னுடைய அடியான் ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அந்த அடியானுக்கு வழங்கக்கூடிய நன்மையினுடைய அளவுகோலை பற்றி சொல்றாங்க. மனிதனுடைய ஒவ்வொரு நற்செயல்களுக்கும் ஒன்று முதல் பத்து மடங்கு நன்மைகள் வழங்கப்படுகின்றது. இன்னும் பத்து முதல் எழுநூறு மடங்குகள் வரை அல்லாஹ் நன்மையை வழங்குவான். அல்லது அல்லாஹ் தான் நாடிய அளவிற்கு நன்மைகள் அந்த மனிதனுக்கு வழங்கப்படும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்றாங்க, இல்லா சௌம, நோன்பை தவிர என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். ஒரு மனித ஒரு அடியான் செய்யக்கூடிய நல்ல செயல்களுக்கு அல்லாஹ் நினைச்சா ஒரு ஒரே ஒரு நன்மையான செயலுக்கு அல்லாஹ் நினைத்தால் பத்து நன்மையை கொடுப்பான், பத்து மடங்கு நன்மைகளுக்கு அதிகமாக கொடுப்பான். இல்ல அப்படின்னு சொன்னா ஏழுநூறு மடங்கு அல்லாஹ் கொடுப்பான். இல்ல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் எவ்வளவு நாடுறானோ அவ்வளவு கொடுப்பான். ஆக மட்டும் அது ஒரு நல்ல செயலாக இருந்தா போதும். அந்த செயல் ரொம்ப பெரிய செயலாக இருந்தாலும் சரி, ஆக குறைவானதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடுதானா ஒன்ன பத்தாக்குவான், பத்தை ஏழ்நூறு ஆக்குவான், ஏழ்நூறுக்கு மேலையும் அல்லாஹ் நாடினால் நன்மைகளை வழங்கப்படுவான். இதெல்லாம் தன்னுடைய அடியார்கள் தன்னுடைய அடியார்கள் செய்யக்கூடிய நல்ல செயல்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி, நன்மையினுடைய கூலிகள். ஆனால் இல்லா சௌம, நோன்பை தவிர நோன்புக்கு என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ், அப்படி நன்மைகளை வழங்க மாட்டான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபஇன்னஹு லி, அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபஇன்னஹு லி, ஏனென்றால் அது எனக்குரியதாகும், வ அன அஜ்ஸி பிஹி, அதற்கு நானே கூலி வழங்குவேன். யதஉ ஷஹ்வதஹு வ தஆமுஹு மின் அஜ்லி, அல்லாஹ் சொல்றான், நோன்பு நோன்பை தவிர நோன்பு எனக்கானது, அதற்கு நானே கூலி வழங்குவேன். எது எதற்காக வேண்டி அப்படின்னு சொன்னா, யதஉ ஷஹ்வதஹு வ தஆமுஹு மின் அஜ்லி, அந்த அடியான் எனக்காக வேண்டி தன்னுடைய உணர்வையும் தன்னுடைய உணவையும் கைவிடுகின்றான், எனவே அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் சொல்லக்கூடிய இந்த செய்தியை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ நோன்புக்கு கூலி என்ன, நோன்புக்கு என்ன நன்மை என்பதால் நாம் பார்த்தோம்னா, நோன்புக்குடைய நன்மையை கொடுப்பதும் அதை தீர்மானிப்பதும் அல்லாஹ்வா இருக்கிறான். நாம் இன்னும் ஹதீஸ்ல பார்க்கிறோம், நோன்பு அதற்கு கூலி நானே ஆகிவிடுகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஒரு நோன்பாளியினுடைய நன்மையை பற்றி சொல்லும் பொழுது நோன்பிற்கு அதற்கு உண்டான நற்கூலி என்ன, அதற்குண்டான நன்மை என்னன்னா நானே கூலி ஆகிவிடுகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு இபாதத்து இந்த நோன்பு. அல்லாஹ் சொல்றான்ல, எதஉ ஷஹ்வத்தஹு, அந்த அடியான் எனக்காக வேண்டி அவனுடைய உணர்வை கைவிடுகிறான். ஒரு நோன்பாளி என்ன எதெல்லாம் கைவிடுறாரு? முதல்ல தன்னுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய உணர்வுகள், ஆசைகளை கைவிட்டாதான் அவர் நோன்பாளி. நான் நோன்பு வைத்து விட்டு உணர்வுகளையும் ஆசைகளையும் அடக்கல அப்படின்னு சொன்னா அந்த நோன்பு பிரயோஜனம் இல்லை. உணர்வுகளையும் ஆசைகளையும் அடக்க முடியாத யாரும் நோன்பு வைக்க மாட்டாங்க. இது ரெண்டையுமே அடக்கக்கூடிய ஒருவரால் தான் நோன்பு வைக்க முடியும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், எதாவு ஷஹ்வத்தஹு, எனக்காக வேண்டி அந்த அடியான் தன்னுடைய உணர்வை கைவிடுகிறான். வ தஆமுஹு மின் அஜ்லி, இன்னும் தன்னுடைய உணவை கைவிடுகிறான். ஒரு நோன்பாளிக்கு பசி ஏற்பட்டாலும் சாப்பிட மாட்டார், தாகம் ஏற்பட்டாலும் தண்ணீர் குடிக்க மாட்டார். எவ்வளவு பெரிய உடம்பு பலகீனம் அடைந்தாலும் அவர் நோன்பாக இருக்கக்கூடிய நிலையில தண்ணீரை தேடியோ உணவை தேடியோ என்ன செய்ய மாட்டார், அவர் போக மாட்டார். அப்ப எனக்காக வேண்டி தன்னுடைய உணவை என்ன செய்யறான், என்னுடைய அந்த அடியான் கைவிடுகிறான். எனவே அதற்கான கூலியை நானே வழங்குவேன் என்பதாக நோன்பாளியினுடைய முழு பொறுப்பையும் அல்லாஹ் எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். மேலும் அல்லாஹ் சொல்றான், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதானி, நோன்புக்கு நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சியை அல்லாஹ் வழங்குவதாக சொல்றான். நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி இருக்கின்றது. அதுல முதல் மகிழ்ச்சி என்ன அப்படின்னு சொன்னா, ஃபர்ஹத்து இந்தல் ஃபித்ரிஹி, அவன் நோன்பு திறக்கும் பொழுது அவனுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, அவன் நோன்பு திறக்கும் பொழுது அவனுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. இரண்டாவது வஃபர்ஹத்து இந்த லிகாஇ ரப்பிஹி, தன்னுடைய இறைவனை அவன் சந்திக்கும் போது அவனுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போ நோன்பு திறக்கும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியும் லிகாஇ ரப்பிஹி, நாளைக்கு மாஷருடைய மைதானத்துல அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியும் ஒன்னாக இந்த ஹதீஸ்ல அல்லாஹ் கூறுவதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்போ அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய மகிழ்ச்சி எவ்வளவு இன்பமானதோ, அல்லாஹுவை சந்திக்கும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி எவ்வளவு உயர்வானதோ, அல்லாஹுவை சந்திக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த உணர்வு, அந்த ஆசைகள், அந்த சந்தோஷங்கள், அந்த நிம்மதி எவ்வளவு உயர்வானதோ, அது போன்று நோன்பு திறக்கக்கூடிய ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி உள்ளது என்பதாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹுவை பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை இந்த உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ் ஒருவருக்கு கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா அது நோன்பாளிக்கு தான். அது நோன்பாளிக்கு தான் அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியை கொடுப்பதாக இந்த ஹதீஸினுடைய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அருமையான சகோதரர்களே, நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடையை வாடை அல்லாஹுவிடம் கஸ்தூரியை விட சிறந்தது என்பதாகவும் இந்த ஹதீஸ்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நசாயில ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. அதே போன்று ஏன் நோன்புக்கு அல்லாஹ் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறான்? நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிக்கு ஏன் அல்லாஹ் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறான்? நானே கூலியாகி விடுகிறேங்கிறான், நான் தான் கூலி தருவேன் என்பதாக அல்லாஹ் ஏன் சொல்றான் அப்படின்னு சொன்னா, நோன்பு இருக்குது, அது ஆக உயர்வான ஒரு அமல். அதை அந்த நோன்பை கொண்டு யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. ஒரு அடியான் தன்னையும் ஏமாத்திக்க முடியாது, அல்லாஹுவையும் என்ன செய்ய முடியாது, ஏமாற்ற முடியாது. என்ன காரணம்னா, தொழுகையை கொண்டு அதை விளம்பரப்படுத்தலாம். தொழுகையை முகஸ்துதிற்காக வேண்டி தொழுகலாம், விளம்பரத்திற்காக விளம்பரத்திற்காக வேண்டி தொழுகலாம். அது யாருக்கும் தெரியாது. ஒருத்தர் தொழுகை வர்றதனுடைய காரணம் அவருக்கு தான் தெரியும். தொழுகை வர்றது காரணம் அவருக்கு தான் தெரியும். அவர் விளம்பரத்துக்கு வர்றாரா, இல்ல எல்லாரும் தன்னை தொழுகையாளி என்பதாக பிரபலப்படுத்தணுங்கிறதுக்காண்டி வர்றாரா, இல்ல மற்றவர்களுடைய முகஸ்துதிக்காண்டி வர்றாரான்னு தெரியாது. அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போன்று ஹஜ்ஜு, அந்த ஹஜ்ஜு செய்வதற்கும் விளம்பரத்திற்கு விளம்பரத்திற்கும் முகஸ்துதிக்காக வேண்டி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போன்று ஒருத்தர் தான தர்மங்கள் ஜக்காத்து கொடுக்கிறாரு, ஜக்காத்து கொடுக்கிறதும் விளம்பரத்துக்கு கொடுப்பதற்கும் முகஸ்துதிக்காக வேண்டி கொடுப்பதற்கும் தான் பிரபலயமாக வேண்டும் என்பதாக கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ஆனா நோன்பை ஒருவர் என்ன செய்ய முடியாது, விளம்பரத்திற்காக வேண்டியோ முகஸ்துதிக்காக வேண்டியோ நோன்பை ஒருத்தர் பயன்படுத்த முடியாது. என்ன காரணம்னா, நோன்பு வச்சா பட்னியா இருக்கணும், நோன்பு வச்சா தாகத்தை தாங்கி இருக்கணும், நோன்பு வச்சா உணர்வை கட்டுப்படுத்தி இருக்கணும். இதெல்லாம் இருந்தும் ஒருவர் நோன்பு வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணமா தான் இருக்கும், அவர் அல்லாவிற்காக வேண்டி வைக்கிறார். அல்லாவிற்காக வேண்டி உண்மையாகவே அவர் நோன்பு வைத்தால்தான் அந்த நோன்பிலிருந்து உணவை கைவிடுறார், அந்த நோன்பை கொண்டு தண்ணீரை தா கைவிடுறார், அந்த நோன்பை கொண்டு தன்னுடைய உணர்வுகளை கைவிடுறார். அப்ப இது முழுக்க முழுக்க அல்லாவிற்காக வேண்டிதான் இருக்கும். எனவே ஒருவர் உண்மையாக நோன்பு நோற்றார் என்றால் அது அல்லாவிற்காகத்தான் ஒரு நோன்பு வைக்கிறாரு. எனவே தான் அதனுடைய கூலியை, அதனுடைய பொறுப்பை, அந்த நோன்பாளிக்கு வழங்கக்கூடிய கூலியையும் அந்த நோன்பாளியினுடைய பொறுப்பையும் அல்லாஹ் நானே எடுத்துக்கொள்கிறேன் என்பதாக சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அருமையான சகோதரர்களே, புகாரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு, புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, அதே போன்று திருமிதி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு போன்ற ஆஹ் கிதாபுகளில் இந்த ஹதீஸ் இடம்பெறுவதை நம்ம பார்க்கிறோம். ஹஜ்ரத்னா உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் அல் சஹாவி ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னைய பால் அருந்துமாறு அழைப்பு கொடுத்தாங்க. நான் அவங்க கூட இருந்தேன், என்னை கூப்பிட்டு பால் குடிங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதரை நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்பதாக நான் சொன்னேன். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைய பார்த்து சொன்னாங்க, அஸ்ஸியாமு ஜுன்னத்து மினன்னார், நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த நோன்பு இருக்குது, இந்த நோன்பு நரக நெருப்பை விட்டும் உங்களை காக்க காக்கும் என்பதாக சொன்னாங்க. இந்த நோன்பு உங்களை நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கும். எதை போன்று என்று சொன்னால், கஜுன்னதி அஹதிக்கும் மினல் கிதால், எதிரிகளிடம் இருந்து எப்படி ஒரு கேடயம் உங்களை பாதுகாக்குமோ, அவன் கொலை செய்யறதுல இருந்தோ, அவன் வெட்டுறதுல இருந்தோ, அவன் நம்மளை துன்புறுத்துறதுல இருந்தோ, எப்படி ஒரு கேடயம் உங்களை பாதுகாக்குமோ, எதிரிகளிடத்திலிருந்து ஒரு கேடயம் எப்படி உங்களை பாதுகாக்குமோ, அது போன்று இந்த நோன்பு உங்களை நரகத்தை விட்டு பாதுகாக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நோன்பினுடைய மாதத்தை நெருங்கக்கூடியவர்களாக நாம இருக்கிறோம். ரஜபுடைய மாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஷாபான் வந்துரும், அடுத்து ரமலான் வந்துரும். வரக்கூடிய அந்த ரமலானுடைய மாதத்திலே எந்த விதமான தொய்வுகளும் இல்லாமல், எந்த விதமான பலகீனங்களும் அடையாமல் அந்த நோன்பை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய நல்ல நசீபை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்தி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.